கவி சக்கரவர்த்தி கம்பர் இயற்றியது கம்பராமாயணம். இதிலே ஆறு காண்டங்கள் உண்டு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதிலே சுந்தர காண்டத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உண்டு. சுந்தரன் என்றால் ஆஞ்சநேய மூர்த்தி. அவர் சென்று இலங்கையிலே சீதா பிராட்டியை கண்டுபிடித்து அந்த செய்தியை ராமனுக்கு தெரிவிக்கிறார் கிஷ்கிந்தையிலே. இதிலே பதினான்கு படலங்கள் உண்டு. அவை கடல் தாவு படலம், ஊர்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், பொழிலிருத்த படலம், கிங்கரர் வதை படலம், சம்புமாலி வதை படலம், பஞ்சசேனாதிபதிகள் வதைப்படலம், அக்ககுமாரன் வதைப்படலம், பாசப்படலம், பிணிவீட்டு படலம், இலங்கை எரியூட்டு படலம், ராமன் திருவடி தொழுத படலம். இந்த பகுதியை படித்தால் நம்மால் தாண்ட முடியாத பிரச்சனைகளையும் நம்மால் தாண்டிவிட முடியும். ஏன்னா நூறு யோஜனை தூரமுள்ள கடலையே ஆஞ்சநேயமூர்த்தி ராமா என்ற இரண்டு எழுத்து மந்திரத்தின் மூலம் கடந்தார் அல்லவா? அதனால் நம்முடைய எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். இதுவே சுந்தரகாண்டத்தின் சிறப்பு.